நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய சூப்பரான சில புகைப்படங்கள் வந்து இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆயிட்டிருக்கு. அதாவது தி ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் இந்தியா அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த புகைப்படங்கள்லாம் வெளியாகிருக்கு. அந்த புத்தகத்தில் வந்து கூலி படம் பற்றிய ஒரு கவர் ஸ்டோரி ஒன்று வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட ஒரு பக்காவான ஸ்டில்லை வச்சு தான் அந்த புத்தகத்தோட டைட்டில் கார்டையே மேக் பண்ணியிருக்காங்க. அந்த புத்தகம் நாளைக்கு தான் வெளியாகுது. ஆனால் எக்ஸ்க்ளூசிவாக அந்த புத்தகத்திலேருந்து இந்த புகைப்படங்கள் எல்லாமே வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் தலைவர் வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிற மாதிரி ஒரு காட்சி ஒன்று அதில் இடம்பெற்றிருக்கு. தலைவரோட லவ் சீனாக இருக்குமோ அப்படின்னு ரசிகர்கள்லாம் இப்போது பயங்கர உற்சாகமாக அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட மாஸ் காட்சிகள், அப்புறம் லோகேஷ் கூட தலைவர் வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் சோசியல் மீடியாக்களில் இப்போ வைரல் ஆகுது. தலைவரோட கூலி திரைப்படம் இன்னொரு பதினாறு நாளில் வெளியாக போகுது. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக இந்த கூலி திரைப்படம் இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த டவுட்டுமே கிடையாது.